இன்னைக்கு நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, புகழூர் நகராட்சியில வார்டு கவுன்சிலரா பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலரா வந்து சபீனான்ற ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுடைய கணவர் பேர் வந்து நவாஸ்கான். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பப்ளிக் டாய்லெட், அதாவது புகழூர் நாலு ரோட்ல இருந்து திரும்புற இடம், அது வந்து மெயினான ரோடு. அந்த ரோட்டு வழியா தான் வந்து கரும்பு கொண்டுட்டு போற லாரிகள், டிப்பர்கள், டிராக்டர்கள் எல்லாமே போகுது. அந்த இடத்துல வந்து ஒரு பொது கழிப்பிடம் இருக்குது. மக்கள் பயன்படுத்துக்க பயன்பாட்டுல இருக்கிற ஒரு கழிப்பிடம். அதை பாதியை இடிச்சிட்டு நடு ரோட்ல ஒரு வீடு கட்டியிருக்கிறார். இங்க பாருங்க, இந்த வீடு கட்டியிருக்கிறார். இது வந்து மூணு மாசமா அந்த பிரச்சனை ஓடுது. அதிகாரிகளும் போய் நாங்க மனு கொடுக்குறோம். தாசில்தார் வந்து தனியா இல்ல, ஹெட் சர்வேயர் ஆர்ஐ ரெண்டு பேர்த்த விட்டு ரெண்டு தடவை இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு பேரும் கிராம ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு, நிலந்து அளந்து பார்த்துட்டு சர்வே பண்ணிட்டு, இது வந்து பஞ்சாயத்து சாலை, யூனியன் பஞ்சாயத்து சாலைன்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க. அதை வச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, போய் அந்த நவாஸ்கான்ட்ட இந்த பாருங்க இது மாதிரி இருக்குங்க எடுங்கன்னு சொன்னதுக்கு அவர் முடியாதுன்ட்டார். பப்ளிக்கை பகச்சிக்காதீங்க, நாளைக்கு நீங்க ஒரு கவுன்சிலரா இருக்கிறீங்க, எப்படிங்க ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளும் கெஞ்சி பார்த்துட்டாங்க, கூத்தாடி பார்த்துட்டாங்க. பப்ளிக்கை பத்தி நீங்க எதுக்குங்க கவலைப்படுறீங்க? மூணு சென்ட் இடம் தரேன்னு சொன்னோம், இப்ப கொடுத்துட்டோமா? மக்கள் ஓட்டு போடலையா எங்களுக்கு? வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னா கொடுத்துட்டோமா? இப்ப மக்கள் ஓட்டு போடலையா? அடுத்து முப்பது சென்ட் தருவேன்னு சொல்லுவோம், ஏமாறுவாங்க. வீட்டுக்கு ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு கூட நாங்க வேலை தருவேன்னு சொல்லுவோம். நீங்க எதுக்கு சார் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறீங்கன்னு அதிகாரிகளே மிரட்டுறாங்க. அப்புறம் வேற வழியே இல்லாம அவர் வந்து தெளிவா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்ப தாசில்தார் வந்து ஒரு நாக்கா, அதாவது ஒரு உத்தரவு நகல் போட்டாரு. என்ன போட்டிருக்காருன்னா, இதுல தெளிவா அவரே கைப்பட எழுதி டைப் பண்ணி கொடுத்திருக்காரு. உத்தரவுல என்ன கொடுத்திருக்காருன்னா, இது வந்து நவாஸ்கான் என்பவர் இந்த இடத்த சாலை அப்படின்னு போட்டு இந்த சாலையை ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடு கட்டி இருக்கிறாரு. இதை எடுக்கிற அதிகாரம் வந்து எங்களுக்கு கிடையாது, முனிசிபாலிட்டி கமிஷனருக்கு தான் உண்டு. அதனால முனிசிபாலிட்டி கமிஷனர் வந்து இதை அகற்றுறதுக்கு, ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு நான் நடவடிக்கை சொல்லி லெட்டர் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனா நகராட்சி கமிஷனர் ஒரு மூணு மாசத்துல ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ்ல அந்த அம்மா இருக்கிறாங்க. ரொம்ப பயந்துக்கிறாங்க. நாங்க என்ன சார் பண்றது, ஆளுங்கட்சி கவுன்சிலர் நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறாருங்க, ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. விஓல இருந்து, தாசில்தார்ல இருந்து, மணியார்ல இருந்து, கமிஷனர் வரைக்கும் எல்லாருமே பயப்படுறாங்க. என்ன ஒரே காரணம்னா அவங்க ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சினா கவுன்சிலர். மக்கள் எதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க? அவங்களுக்கு மக்களுக்கு நல்லா செய்யறதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில் வந்து ரோட்ல வீட்டை கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. சொல்றாரு, இது வந்து செந்தில் பாலாஜி தான் நாளைக்கு வந்து இந்த வீட்டை திறக்க போறாங்க, என்ன பண்ண முடியும்னு அதிகாரிகள் மிரட்டுறாரு. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது எதுக்கு? ரோட்ல வீடு கட்டுறதுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்களா? இது எங்க வந்து நிக்குது பாருங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆளுங்கட்சி அதிகார பலம் இருக்கு எல்லாம் சொல்றாங்க. பொதுமக்கள் புகார்ட்ட கலெக்டர் கொடுத்தோம், கலெக்டர் வாங்கினாரு, கமிஷனரை கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. தாசில்தார் பின்னாடி என்ன சொல்றாரு தெரியுங்களா? இலவச மனைப்பட்டா கேட்டு ஒரு அப்ளை பண்ணிருக்காருங்க. அதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த அம்மா கவுன்சிலர், கவுன்சிலரோட கணவர் வந்து வீடு கட்டுறார் ரோட்ல. கவுன்சிலரோட தங்கச்சி வந்து அதே புகழூர் நகராட்சியில வந்து உள்ள தற்காலிக பணியாளரா இருக்கிறாங்க. ஒரு டெத் சர்டிபிகேட்டுக்கு வந்து நீங்க உடனே போய் பொதுமக்கள் கேட்டா இருபது நாள்ல ஃப்ரீயா டெத் சர்டிபிகேட் கொடுக்கணுங்கிறதான் ஒரு ரூல்ஸ். அவங்க வேணும்னா இழுத்து இழுத்து விட்டு இருபத்தி ஓராவது நாள் தான் தராங்க. ஏன்னா நூறு ரூபா அது வரி வசூல் பண்ணணுங்கிறக்காண்டி லேட் ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனா இந்த அம்மா, அந்த அம்மா பேர் வந்து சர்மிளா பானு. இந்த சபீனா கவுன்சிலோட அந்த தங்கச்சி பேர் வந்து சர்மிளா பானு. அவங்க என்ன பண்றாங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டு வசூல் வாங்கிட்டாங்க. ஒரு டெத் சர்டிஃபிகேட் ஒரு வக்கீலோட அப்பா சத்தத்துக்கு வாங்கிட்டாங்க. அதை நாங்க போய் கேட்கறோம். ஆமாங்க நாங்க வாங்கத்தாங்க செய்யணும். பாருங்க ரெக்கார்டோட இருக்குது. ஒரு டெத் சர்டிஃபிகேட் இருநூத்தி ஐம்பது ரூபாங்க ரூல்ஸே கிடையாது, வாங்குறாங்க. ஒரு லஞ்சம் வாங்குறதுக்கு ரெசிப்ட் போட்டு வாங்குற ஒரே நகராட்சி புகழூர் நகராட்சி தான், திமுக இருக்கிற நகராட்சி தான். இதுக்கு ஒரே காரணம் ஆளுங்கட்சியோட சப்போர்ட் தான். இது வந்து மக்கள் எதுக்காக ஓட்டு போறாங்க? நான் ஸ்ட்ரைட்டா செந்தில் பாலாஜிட்ட கேட்கறேன், மக்கள் உங்களை எதுக்காக ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்கினாங்க? இது எம்எல்ஏக்கு தெரியாம நடந்துருமா? நகராட்சி தலைவருக்கு தெரியாம நடந்துருமா? மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக மட்டும்தான் நடவடிக்கை உங்களுக்கு ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு மக்கள் முக்கியம்னா நடவடிக்கை எடுங்க. இல்ல எங்களுக்கு வந்து திமுக குண்டர்ஸ் இது மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்க தேவை எடுக்காதீங்க. கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. அவன் கட்சிக்காரங்களை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க.
வட்டாட்சியர் மண்மங்கலம். Triple S tahsildar Karur. A C labour officer.
Video எடுக்க விட மாட்டாங்க. ஆளுக்கு முன்னாடி பேட்டி எடுத்து போமாடா. போகட்டும், போனதுக்கு ஆயிட்டு போகுதுடா. வராண்டால எடுக்கக்கூடாது.